Hi, welcome back to our channel New Trends. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் வருது இல்லைங்களா? ஸோ கிறிஸ்டியன்ஸ் மாங்கல்யமும் மோஸ்ட்லி நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக எந்தெந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் இவ்வளோ ரேட்டுக்கு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கேரளா தாலி கலெக்ஷன்ஸும் அவைலபிள் இருக்குது. அதாவது கேரளாவில் யூஸ் பண்ணுற தாலி கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், இல்லை ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணால் ரொம்பவே நல்லா இருக்கக்கூடிய சரடு செயின் கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், அப்படியே அசல் தங்க நகை மாதிரியே தெரிகிற அளவுக்கு ரொம்ப பிரமாதமான குவாலிட்டி நகைகள் பார்க்கலாம். இதில் இருக்கிற எல்லா செட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக உருக்கள் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாங்க. இது ஃபுல் செட்டை சேர்த்து எவ்வளோமா வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபுல் செட்டு இப்போ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த இருக்கிற எந்த செட்டை எடுத்தாலுமே சரி, ஒரு ஃபுல் செட்டு எடுக்கிறீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாயும், அதே நேரத்தில் உங்களுக்கு அருணாக்குடி செயின், அதாவது இந்த ரெட் கலர் அப்புறம் ப்ளூ கலர் நூல் கட்டின செயினில் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி முப்பது ரூபாயும், இதே தேர்ட்டி இன்ச் நல்லா லென்த்தாக வந்து எனக்கு வேணும் அப்படின்னா அதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கோம். உதாரணத்துக்கு தௌசண்ட் ஃபோர் தேர்ட்டி ருபீஸ்க்கு இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க கையில் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த செட்டு கம்ப்ளீட் செட்டு வந்துடும். இந்த செயின், அதுக்கப்புறம் அந்த உருக்கல், தாலி எல்லாமே சேர்த்து தான் உங்களுக்கு தௌசண்ட் ஃபோர் தேர்ட்டி ருபீஸ். இதிலே வந்து அந்த ரெட் கலர் நூல் போட்டு எடுக்கிறீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் எயிட்டி ருபீஸ் வரும். இதில் இந்த மாதிரி சிம்பிள் செட் எடுக்கிறீங்க, அதாவது எனக்கு அவ்வளோலாம் வேண்டாம், கிராண்டாலாம் வேண்டாம், சிம்பிளாகவே இருந்தால் போதும், ஒரு அஞ்சு சவரன் மதிக்கிற மாதிரியான முறுக்கு செயினில் தாலி, அதே மாதிரி ரெண்டு காசு, நாணல், குண்டு இதெல்லாம் போட்டு கம்ப்ளீட் செட் எடுக்கணும் அப்படின்னா அதோட ரேட்லாம் கம்மி தாங்க. இப்போ வச்சுருக்கோம் இல்லையா, இந்த செயினெல்லாம் போட்டு இந்த உருக்களோட இதோட செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் மட்டுமே, அதாவது நைன் எயிட்டி ருபீஸ் ஒன்லி. இதுலேயுமே நீங்கள் தனித்தனியாக வாங்கிக்கலாம். உருக்கள் மட்டும் தனியாக வேணுனாலும் வாங்கிக்கலாம். இல்லை இந்த சரடு செயின் இருக்குது இல்லைங்களா, இந்த சரடு செயின் மட்டும் உங்களுக்கு நானூற்றி நாற்பத்தஞ்சு, நானூற்றி அறுபத்தஞ்சு, அதாவது four forty five, four sixty five ருபீஸ்க்கெலாம் கிடைக்கும். இந்த ஒரு பிட்டு தாலி இருக்குது இல்லையா, ஸோ ஒரே ஒரு சிங்கிள் மாங்கல்யம் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இதில் எந்த மாங்கல்யம் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை இதில் இல்லைப்பா என் மாங்கல்யம், ஆனால் எனக்கு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் டிசைன் அவைலபிள் இருக்குது. இல்லை வாட்ஸ்அப் பண்ணுறதுக்கு வந்து அதுக்கு முன்னாடி நான் கலெக்ஷன்ஸ்லாம் எந்த இருக்கான்னு சொல்லி செக் பண்ணணும். ஸோ இன்னும் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, நான் வந்து இன்னொருத்தவங்க கிட்ட காண்டாக்ட் பண்ணாமலே உங்கள் கலெக்ஷன்ஸ்லாம் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வெப்சைட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வெப்சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் எந்த நேரமானும் நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் இல்லையா. ஸோ அதிலே வந்து ரைட் சைட் கார்னரில் மேலே டாப்பில் கொடுத்துருக்கோம் பாருங்கள், அதுதான் நம்மளோட website I D W W W dot new trends fashion dot com. சரிங்களா? அதாவது நீங்கள் க்ரோமுக்கு போயிட்டு W W W dot new trends fashion dot com இதை அடிச்சிங்கன்னா நம்ம வெப்சைட்டுக்கு போயிடும். அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஏ டு Z என்னென்ன மாதிரியான மாங்கல்யம் எவ்வளோ எவ்வளோ ரேட்டுக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா டிசைன்ஸும் உங்களுக்கு ப்ரைஸோடையே இருக்கும். உருக்கள் மட்டும் தனியாக வேணும்னாலும் இருக்கும், சரடு செயின் மட்டும் தனியாக வேணும்னாலும் இருக்கும், இல்லை கம்ப்ளீட் மாங்கல்யம் செட்டு வேணும்னாலும் இருக்குங்க. கிறிஸ்டியன்ஸ் ஆகட்டும் ஹிந்துஸ் ஆகட்டும் எல்லா வெரைட்டியுமே அவைலபிள் இருக்குது. நீங்கள் அதிலே பார்த்துட்டு ஒரு சில கஸ்டமைஸ், அதாவது அந்த வெப்சைட்லேயே உங்களுக்கு கீழே காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி காலம் கொடுத்துருப்போம், கஸ்டமைஸ்னு ஒரு ஆப்ஷனில் காலம் கொடுத்துருப்போம். இன்கேஸ் அதில் ஏதாவது கொஞ்சம் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் அதில் வந்து மென்ஷன் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதையும் தாண்டி வந்து கஸ்டமர் சப்போர்ட் நம்பர் கொடுத்துருப்போம். உங்களுக்கு வெப்சைட்லேயே மேலே வந்து உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் சிம்பிள் போட்டு கஸ்டமர் சப்போர்ட் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு ஏதாவது அதில் மாற்றங்கள் செய்யணும், அதாவது என்னோடய மாங்கல்யத்தில் இந்த உருக்களை எடுத்துகிட்டு அதுக்கு பதில் வேறு உருக்கள் சேர்க்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லை இந்த உருக்களை இந்த பக்கம் மாற்றணும், எதுவாக இருந்தாலுமே சரிங்க, என்ன நீங்கள் கேட்குறீங்களோ அது இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா, இந்த செயின் வந்து உங்களுக்கு ஷார்ட் செயின் எயிட்டீன் இன்ச்சு வரும், one gram gold forming chain. இந்த செயின் மட்டும் தனியாக வேணும் அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் எயிட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரைக்கும் வரும். சூப்பர் குவாலிட்டி, ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட இந்த மாங்கல்யம் அட்டாச் பண்ணி வாங்கணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை இந்த மாங்கல்யம் கூட இன்னுமே உருக்கெல்லாம் சேர்த்து போட்டு கஸ்டமைஸ் பண்ணி தரணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். உங்களோட விருப்பம் தான், நீங்கள் எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாங்கல்யம் வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ், அதே மாதிரி ஒன் எயிட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து பாருங்கள், சொக்கர் மீனாட்சி தாலி உருக்கல்ல ஒன்றுத்தில் கூட ஸ்டோன் இருக்காது. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் வச்சு கேட்பாங்க, ஸ்டோன் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எனக்கு வச்சு வேணும் அப்படின்ட்டு. ஒரு சிலர் ஸ்டோன் இல்லாமல் கொடுங்க, ப்ளைனாக தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லியும் கேட்பாங்க. ப்ளைனாகவும் அவைலபிள் இருக்குது. எல்லாத்துலேயுமே கல் வச்சு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைப்பா எனக்கு ரெண்டு லக்ஷ்மி காசு ரெண்டு குண்டு அந்த மாங்கல்யம் மட்டும் வேணும், அது தருவீங்களான்னா தருவோங்க, அதுவும் தருவோம். அப்படி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். உருக்கள் மட்டும் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை ஃபுல் செட்டு வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை வெறும் Saradu வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களோட விருப்பம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கலாம். மாங்கல்ய கலெக்ஷன்ஸை தவிர்த்து வேறு எதுவும் பொருள் இல்லையா அப்படின்னா கிடையாதுங்க. ஏ டு Z உங்களுக்கு நகை வெரைட்டியில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் தேவைப்படுதோ எல்லாமே அவைலபிள் இருக்குது நம்ம வெப்சைட்டில். செக் பண்ணி பாருங்கள். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.